வணக்கம். நம்பிக்கை, இது மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. நம் அகத்தினை புதுமைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் புத்தகம். அதனாலதான் அதற்கு புத்தகம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. அப்படி நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சுய முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கான பல நூல்களை பத்தி நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கிய நூல் டேவிட் ஷ்வார்ட்ஸ் எழுதிய இந்த the magic of thinking big அப்படின்ற இந்த புக். உண்மையிலே இந்த புக்ல வந்து நிறைய மேஜிக் இருக்கு, நிறைய அதிசயங்கள் இருக்கு. இன்னொன்னு சொல்லணும்னா நேர்மறை சிந்தனை அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி வந்து மிகப்பெரிய அதிசயங்களை வந்து ஏற்படுத்துது அப்படின்றத இந்த புத்தகம் நமக்கு விளக்கி சொல்லுது. கிட்டத்தட்ட வந்து உலகளாவிய வகையில 6 மில்லியன் மக்களினுடைய வாழ்க்கையே மாற்றி இருக்கு இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி இந்த நூல்ல என்ன அதிசயம் இருக்கு, என்ன மேஜிக் இருக்கு, இதை பற்றி விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் சார் காத்திருக்காங்க. வாங்க அவரை மீட் பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி, சொல்லுங்க.
இன்றைக்கு மாணவர்கள் வாழ்க்கையில மேஜிக் பண்ணக்கூடிய அந்த புத்தகம் பத்தி பேச வந்திருக்கோம். The magic of thinking big கேட்கவே வந்து ரொம்ப வியப்பா இருக்கு. இந்த நூலை பற்றிய ஒரு அறிமுகம் சொல்லுங்க சார்.
நீ சொன்ன மாதிரி கேட்கவே வியப்பு, உச்சரிப்பதற்கே ஒரு உத்வேகம் தரக்கூடிய ஒரு புத்தகம். தமிழில் அழகான பாரதியாருடைய வரிகள் உண்டு. பெரிதினும் பெரிது கேள். ஆனால் இந்த புதிய ஆத்திச்சூடியில் சில அற்புதமான வரிகளை சொல்லியிருப்பார். ஒரு சில வரிகள் மட்டும் படித்து காட்டுறேன். கீழோர்க்கு அஞ்சேல், குன்றென நிமிர்ந்து நில், தாழ்ந்து நடவேல், தோல்வியிற் கலங்கேல், பேய்களுக்கு அஞ்சேல், பெரிதினும் பெரிதுகேள். இந்த மாதிரி அற்புதமான வரிகள் சொல்லியிருப்பார். அதில் இந்த பெரிதினும் பெரிதுகேள் என்ற வரிகளுக்கேற்ற புத்தகம் தான் இது. சாதாரண வாழ்க்கையை பற்றி யோசிக்காத, மிக உயரமான லட்சியத்தை உருவாக்கி வாழ் அப்படிங்கிறத அவர் சொல்கிறது. ஏன்னா அந்த வகையில் மிக உயர்ந்த லட்சியங்களை உருவாக்கி உழைப்பதன் தேவையை சொல்லியிருக்கு. சாதாரண வாழ்க்கை ஆசைப்படாத அப்படிங்கிறத தான் இந்த புத்தகம் பல அருமையான டெக்னிக்ஸோடு சொல்லியிருக்கு. எல்லோரும் படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான புத்தகம்.
கண்டிப்பா நீங்க பாரதியார் அவர்கள் சொன்னது போலவே பெரிதினும் பெரிது கேள் அப்படின்னு சொன்னது போலவே இந்த காலகட்ட மாணவர்களுக்கு மத்தியில ஒரு நாயகனாக திகழக்கூடியவர் அப்துல் கலாம் அவர்கள். அவருமே வந்து கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் கனவுல எப்படி நம்ம பெருசா பார்ப்போமோ அந்த மாதிரி பெருசா பார்த்து அச்சீவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா சார்?
உண்மை உண்மை. டாக்டர் கலாம் அவர்களை நான் 2 முறை சந்திச்சிருக்கிறேன். ஒரு முறை நான் நடத்தி வந்த மாணவர்களுக்கான மாத இதழ் தொடர்பாக பேசும்போது மாணவர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிற முக்கிய அறிவுரை என்னன்னு கேட்டப்போ அவர் சொன்னது, ஒரு விஷயத்த மாணவர்கள் மனசில் பதிகிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். Small aim is a crime அப்படின்னு. ஏன்னா ஒரு சாதாரண இலக்கு வச்சு வாழ்கிறதுங்கிறது ஒரு தப்புன்னு கூட சொல்ல, குற்றச் செயல்ன்றார்.
குற்றம்.
அதனால் திங்க் பிக் அப்படிங்கிறது தான் இன்னொரு வார்த்தையில் சொல்கிறார். அதே மாதிரி இன்னொரு அழகான ஒரு பொயம் கூட சொல்லியிருப்பார். அவர் கேரளாவில் ஒரு பள்ளி மாணவரிடம் பேசும்போது விஷ்ணுங்கிற ஒரு பையன் வந்து கேட்குறான், கலாம் சார், நான் வந்து ஸ்கூலில் வந்து கேள்வி கேட்டதே இல்லை, ஏன்னா எனக்கு எந்திரிச்சு பேசுகிறதுக்கே பயம், ஆசிரியர்களை பார்த்தாலே பயம், என்னுடைய பயத்தை போக்குறதுக்கு நீங்கள் என்ன அறிவுரை சொல்வீங்கன்னு சொல்லும்போது ஒரு அழகான போயம் சொல்லியிருப்பார், ஃப்ளை அப்படின்னு சொல்லி. அந்த வாய்ப்பு தான் நெட்டில் படித்து பாருங்கள். உயரமான இலக்குகள் வைத்து வாழ்வதை பற்றி ஒரு போயம், ஃப்ளை ஹை அப்படிங்கிறது தான். எக்காரணம் கொண்டும் நான் வந்து தரையில் தவள மாட்டேன், உயரமாக பறப்பேன் அப்படிங்கிறதான் அந்த போயம் சொல்லக்கூடிய மெசேஜ். கலாம் செல்லும் இடமெல்லாம் விதைத்த மிக முக்கியமான விஷயம் small aim is a crime. சரியா? திங்க் பிக் அப்படிங்கிறதான் அவருடைய வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாரு. அதைத்தான் இந்த புத்தகம் பல உத்திகளோடு விளக்கியிருக்கு.
The magic of thinking big, இந்த நூல் ஏற்படுத்திய தாக்கம் என்னென்ன தாக்கங்கள் ஏற்படுத்தியிருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
நெட்டில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், பர்டிகுலராக கோரா மாதிரி இதிலெல்லாம் படிச்சிங்கன்னா நிறைய பேர் இந்த புத்தகம் தன்னுடைய வாழ்க்கை எப்படி மாற்றி அமைச்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் நான் ஒன்று படித்தேன். ஒருத்தர் ஒரு வெரி ஆர்டினரி பர்சன், அவர் சொல்கிறாரு, நான் வந்து மந்த்லி 10,000 ருபீஸ் சேலரியில் வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தேன். எனக்கு வந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போனால் கூட 10,000லேருந்து 12,000 கேட்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. பட் இந்த புத்தகத்தை படித்த உடனே திங்க் பிக் அப்படிங்கிறது என்னோட இயல்பாக மாறிச்சு. நான் இதுவரை நினைக்காத வகையில் நினைக்க ஆரம்பித்தேன். 30,000 50,000ன்னு கேட்கலான்னு சொல்லி ஆரம்பித்தேன். அடுத்த இன்டர்வியூ போகும்போது 50,000ன்னு கேட்டேன். கேட்ட உடனே எஸ் சொல்லிட்டாங்க. அதனால் மிகப்பெரிய விஷயமே அந்த மனத்தடை தான். மனத்தடை அகற்றிவிட்டால் உயரத்துக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட இந்த மாதிரி லைஃப் டைம் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. இந்த புத்தகம் நிறைய பேருடைய சிந்தனை முறையை மாற்றியிருக்கு. அதே மாதிரி மாணவர்களும் என்னால் இவ்வளோ தான் முடியும், இவ்வளோ மார்க் தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற தடையெல்லாம் தூக்கி போடுங்க. சரியா? ஐஐடியோ அல்லது ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஓ எல்லாமே நத்திங் பிக். சரியா? You can think big. ஏன்னா ஈஸியாக உங்களால் பெரிய டார்கெட் வச்சிங்கன்னா ஈஸியாக அடைய முடியும். ஸோ கிராக்கிங் நீட்டோ, எம்பிபிஎஸ் சேரதோ, எம்டி சேரதோ எதுவுமே பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா you are big. ஏன்னா நீங்கள் வந்து பெரிய பொட்டன்ஷியல் உள்ள மனிதர், எல்லா மனிதர்களுமே உங்கள்கிட்ட அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது. அதனால் don't sell yourself cheap, சரியா? திங்க் பிக், அச்சீவ் பிக் அப்படிங்கிறது அந்த புத்தகத்தினுடைய அடிப்படை சாராம்சம்.
இந்த நூலை படிக்கிறவங்களுடைய வாழ்க்கையிலும் எண்ணத்திலையும் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துது, தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்ல சொல்ல எங்களுக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. அப்படி இந்த புத்தகத்தினுடைய அடிப்படை தத்துவம் தான் என்ன சார்?
ஒரு 3-4 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அடிப்படையாக மிக முக்கியமானது never sell yourself short. உன்னுடைய தகுதியை குறைவாக நினைத்து உன்னை வந்து குறைஞ்ச விலைக்கு விற்றுக்காத அப்படிங்கிறதான். அதனால் your potential is big அப்படிங்கிறத அதில் சொல்லப்படுது. Greatest human weakness is selling oneself short, thinking I am not good enough for something, aiming low. இதுதான் அடிப்படையான சிக்கல். இதை உடைச்சிரு. High paying jobs, top post are very less crowded with applications. அவர் நிறைய ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளாக சொல்கிறாரு. ஹெச்ஆர் மேனேஜர்ஸ்ட்டை பேசும்போது இந்த லோ லெவல் ஜாப்ஸுக்கு எக்கச்சக்கமான அப்ளிகேஷன் வந்து குவியுது, ஆனால் டாப் லெவல் ஜாப்ஸுக்கு மிக குறைவான அப்ளிகேஷன் வருது. என்ன மிக முக்கியமான காரணம் மனத்தடைகள் தான். மனிதர்கள் வந்து இளைஞர்கள் தங்களை வந்து குறைவான ஜாபுக்கு விற்றுக்கிறாங்க இல்லையா? திங்கிங் பிக் கல்ச்சர் இல்லை. ஸோ இதை உடைச்சிரு, never sell yourself short அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு மெசேஜ். அடுத்து mind is a thought factory அப்படிங்கிறார். அதனால் அதை கவனமாக பார்த்துக்கோ அப்படிங்கிறார். மைண்ட் வந்து ஏகப்பட்ட சிந்தனைகள் உருவாகிக்கொண்டே இருக்கக்கூடிய இடம்.
எண்ணங்கள்.
அதனால் அங்கே வந்து பாசிட்டிவ் திங்கிங் போட்டுகிட்டே இரு அப்படிங்கிறதான். Our mind is a thought factory, you will grow what you sow, implant positive thoughts, you succeed. எப்போல்லாம் நீ வந்து நேர்மறை எண்ணங்களை விதைக்கிறியோ உன்னால் ஜெயிக்க முடியும். எதிர்மறை என்னால் முடியுமான்னு ஒரு டவுட்டோடு போனாலே அது தாட் ஃபேக்ட்ரி தானே, நீ என்ன கொடுக்குறியோ அதே திருப்பி கொடுத்துரும்.
அது திரும்பி கொடுக்கும்.
அதனால் சந்தேகம் வேண்டாம், நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் மைண்ட் வந்து எப்போவுமே ஒரு தாட் ஃபேக்ட்ரி தான். பாசிட்டிவ் தாட்ஸ் உள்ளே போட்டோன்னா பாசிட்டிவ் லைஃப் கிடைக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்ல வரும்போது. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், வொக்கபுலரி ஆஃப் திங்கிங் பிக்னு சொல்கிறாரு. திங்கிங் பிக்குங்கிறது வெறும் எண்ணம் மட்டும் இல்லை, வார்த்தைகள் கூட.
வார்த்தைகள்.
நீ பயன்படுத்துகிற வார்த்தைகள் கூட நம்பிக்கை தரக்கூடியதாக, உத்வேகம் தரக்கூடியதாக இருக்கணும். என்ன எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் ஏதோ இருக்கிறேன் எப்படி சொல்கிறது, ஒரு என்ன அருமையாக இருக்கிறேன், உத்வேகமாக இருக்கிறேன், என்ன சூப்பராக இருக்கிறேன், இந்த மாதிரி உங்களுடைய எல்லா வகையான பேச்சு மொழி அதில் கவனமாக இருங்க. 100% பாசிட்டிவ் வேர்ட்ஸ். இது வந்து வெக்கபுலரி ஆஃப் திங்கிங் பிக். என்ன எண்ணம் மட்டுமல்ல, வார்த்தைகளும் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது.
வார்த்தைகளும்.
தைரியமான, உற்சாகமான, உத்வேகமான வார்த்தைகளை பயன்படுத்த கற்றுக்கொண்டால் வெற்றி பெறுவது எளிதுங்கிறது இன்னொரு மெசேஜ். அடுத்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங், பி ஃபஸ்ட் கிளாஸ் அப்படிங்கிறார். எப்போவுமே ஃபஸ்ட் கிளாஸை விரும்புங்க. அதாவது ட்ரெயின்லேயோ விமானத்துலேயோ பயணம் போனால் கூட ஃபஸ்ட் கிளாஸுக்கு ஆசைப்படுங்க, ஃபஸ்ட் கிளாஸுக்கு தகுதி ஆக்கிக்கொள்ளுங்க.
ம்.
உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் பேட்டர்ன், நீங்கள் நடந்து கொள்ளும் முறை எப்பொழுதுமே மிடுக்காக இருக்க வேண்டும்.
ம்.
ஸோ யாரெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் திங்கிங்கில் இருக்கிறீங்களோ அப்போ தான் ஃபஸ்ட் கிளாஸ் விக்ட்ரி கிடைக்கும். ஸோ அதில் வந்து ஒரு சோர்வாகவும் நம்மளால் முடியுமான்னு நினச்சிங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் வந்து லாஸ்ட் கிளாஸாக தான் மாறிடுவீங்க.
ம்.
அதனால் பி ஃபஸ்ட் கிளாஸ். இதெல்லாம் தான் இந்த புத்தகத்தில் சொல்லப்படக்கூடிய அருமையான விஷயங்கள். இது எல்லாமே வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய அவசியமான விஷயம்.
பொதுவா வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு எப்படி சத்தான உணவு ரொம்ப அவசியமோ, அதே மாதிரி மனம், மூளை இதனுடைய ஆரோக்கியத்திற்குமே சத்தான உணவு அவசியம் அப்படின்னு இந்த நூல்ல குறிப்பிட்டிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன் சார். அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி மூளைக்கு சத்தான உணவு வந்து உத்வேகமான சிந்தனைகளை தான் அவர் மீன் பண்ணுறாரு.
ம்.
Stimulate your mind with positive thoughts அப்படிங்கிறார். அதாவது bring sunshine to your brain அப்படிங்கிறார். ஸோ உங்கள் மூளையில் வந்து எப்போவுமே நம்பிக்கை ஒளி பாய்ச்சி கொண்டே இருக்க வேண்டும். அத்தகைய மனிதர்களை சுற்றி வச்சுக்கோங்கன்றார்.
ம்.
உங்களை வந்து உத்வேகப்படுத்துகிறவர்கள், உற்சாகப்படுத்துகிறவர்கள் தான் கூட இருக்கணும். ஏன்னா அவங்க காற்று இறக்கி விட்றவங்க கூட இருக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா டிஸ்கரேஜ் பண்ணுறவங்கள பக்கத்துலேயே சேர்க்காதன்றார்.
ம். ம்.
ஸோ நீ மூளைக்குள்ள என்னெல்லாம் அனுமதிக்கிறியோ அதுதான் வாழ்க்கையாக மாறுது.
ம்.
அதனால் எப்போவுமே பாசிட்டிவ் தாட்ஸ் உள்ளே போயிட்டே இருக்கணும், பாசிட்டிவ் பீப்புள் சுற்றி இருக்கணும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமாக அவர் சொல்லுது.
ம். ம்.
அதே மாதிரி புதிய புதிய விஷயங்களுக்கு முயற்சி பண்ணு, ஒரே ரூட்டில் போகாத, ஒரு புதிய ரூட்டில் ட்ரை பண்ணு. என்னெல்லாம் முடியுமோ திங்க் நியூ, ஏன்னா think try new things அப்படிங்கிறதான் மீண்டும் மீண்டும் சொல்கிறாரு.
ம். ம்.
ஸோ நம்பிக்கையான வார்த்தைகள், நம்பிக்கையான வார்த்தை சொல்லக்கூடிய மனிதர்கள், புதிய சிந்தனைகள், இதெல்லாம் தான் சத்தான உணவு, மூளைக்கான சத்தான உணவு அப்படிங்கிறத அவர் சொல்லக்கூடிய மெசேஜ்.
நார்மலா இருக்கும்போது நம்மளால நேர்மறை சிந்தனையோட பாசிட்டிவ் திங்கிங்கோட இருக்க முடியும் சார். அது வந்து எல்லாராலையும் முயற்சி பண்ண முடியும். ஆனா ஒரு தோல்வி வருது அப்படின்னும் பொழுதும் நம்ம பாசிட்டிவ் திங்கிங்கோட இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அதை கடைபிடிக்கிறதுக்கு ஏதேனும் யுக்திகள் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க சார்.
மிக முக்கியமாக அவர் சொல்கிறது ஒரு மிகச்சிறந்த உடல் மொழி.
ம்.
அதாவது எங்கே உட்கார்ந்தாலும் நிமிர்ந்து உட்கார, நிமிர்ந்து நில் அப்படிங்கிறதான். அதே மாதிரி நடந்து செல்லும்போது கூட வழக்கமாக நடக்கிறத விட ஒரு 25% ஃபாஸ்டராக நடன்றார்.
ம்.
பேசும்போது தைரியமான குரலில் பேசு. ஏன்னா உங்கள் வகுப்பறையில் ஒரு வாய்ப்பு வருதுன்னு சொன்னால் முதல் ஆளாக கை தூக்குங்க.
ம். ம்.
ஏன்னா இதுதான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது. So be bold, be active. சரியா? எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் விட்டுறாத அப்படிங்கிறது தான் மீண்டும் மீண்டும் அவர் சொல்லக்கூடிய விஷயம். அடிப்படையில் உத்வேகமான தோற்றம், தோற்றம் என்பதே வெற்றிக்கான ஒரு அடிப்படை விஷயம் அப்படிங்கிறாரு.
ம்.
அதனால் வேகமாக நடக்க கற்றுக்கொள்ளுங்கள், தைரியமான குரலில் பேச கற்றுக்கொள்ளுங்கள், ஒரு கிளியர் கம்யூனிகேஷன் ஸ்கில், இதெல்லாம் தான் அடிப்படை. எப்போல்லாம் ஒரு கொஞ்சம் சார்ஜ் டவுன் ஆகுறீங்களோ அப்போ உங்களை நீங்களே உத்வேகப்படுத்திக்கோங்க. சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஃபாஸ்ட்டாக நடந்து பழகுங்க, போல்டாக பேசி பழகுங்க, நல்லவர்களோடு தொடர்பில் இருங்கள், உற்சாகப்படுத்துறவர்களை சுற்றி வச்சுக்கொள்ளுங்கள். இதுதான் அவர் சொல்றது.
பெரும்பாலும் நிறைய மனிதர்கள், ஏன் மாணவர்கள் கூட எடுத்துக்கிட்டோம்னா ஒரு விஷயம் செஞ்சிருக்க மாட்டாங்க, அதுக்கான சாக்கு போக்குகளை தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த சாக்கு போக்குகள் சொல்றது, தயக்கம் காட்டுறது, இவங்களுக்கெல்லாம் இந்த நூல்ல என்ன சொல்லியிருக்காங்க சார்?
கரெக்டாக கேட்டீங்க. எக்ஸ்கியூசஸ், சாக்குப்போக்குகள் சொல்கிறாங்க நிறைய பேரோட ஒரு இயல்பாக இருக்குது. அவர் வந்து அதை கடுமையாக விமர்சிக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, excuses, you will find that the more successful the individuals, the less inclined is to make excuses. யாரெல்லாம் வெற்றி பெறுறாங்களோ அவங்க வந்து எக்ஸ்கியூஸ் கேட்குறதே இல்லை. குறிப்பாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, don't talk about bad health, no one likes that, not worth the small sympathy you may get it. உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு பேசுகிறதுலாம் இருக்குல்ல, அது ஏதோ ஒரு சாக்கு சொல்லி லீவ் எடுக்கிறது, இதெல்லாம் அவர் கடுமையாக, இதை யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனால் எப்பொழுதுமே பாசிட்டிவ் விஷயங்களை மட்டும் யோசி. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாரு, there is no such thing as someone from prestigious university, higher IQ etcetera. அவர் வந்து பெரிய யூனிவர்சிட்டியில் படித்தவர், பெரிய ஸ்கூலில் படித்தவர், இதெல்லாம் தூக்கி போட்டுரு, இதெல்லாம் ஆட்டிடியூட்ஸ். சரியா? எங்கே படித்தோன்னு ஒன்று தான், அவனோட ஆட்டிடியூட் என்னங்கிறதான். அவனுடைய உலக பார்வை நம்பிக்கை மிக்கதாக இருந்தால் அவன் மதிப்புக்குரியவன். சரியா? அதனால் அவன் பெரிய பின்னணியில் வந்தவன், இந்த இதெல்லாம் தூக்கி போட்டுரு அப்படிங்கிறதான். So attitude decides. அதனால் எக்ஸ்கியூஸ் சொல்கிறதோ மற்றவர்களை பற்றி இப்படி ஒரு காம்ப்ளெக்ஸ் கொள்கிறதோ தேவையற்றது அப்படிங்கிறது சொல்கிறாரு. அதே மாதிரி ஃபியர் பற்றி அவர் சொல்கிறதும் முக்கியமான விஷயம். அதாவது நிறைய பேர் ஒரு அச்சத்திலே வாழ்வதுங்கிறது நம்ம சொசைட்டியில் இயல்பாக இருக்குது. இப்போ அவர் என்ன ஒரு மாற்று சொல்கிறாருன்னா, ஆக்ஷன் கியூர்ஸ் ஃபியர். அச்சத்தை எப்படி அச்சத்திலேருந்து வெளில வர்றதுன்னா ஆக்ஷன் மூலம்தான்.
ஆக்ஷன்.
சரியா? டேக் ஆக்ஷன் ரைட் now, உடனே. ஏன்னா எது பயம்னு தோணுதோ அதை உடைச்சி அந்த செயலை செஞ்சிரு.
இப்பவே.
Don't delay. Indecision, postponement fertilizes fear. அதில் தயக்கமோ தள்ளி போடுறதோ இருந்தால் உன்னோட ஃபியர் தான் அதிகமாகிட்டு போகும். Act on it right now அப்படிங்கிறத அவர் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான உத்தி. அச்சத்தை எதிர்கொள்வதற்கு மிகச்சிறந்த உத்தி செயல்பட தொடங்கிறது, உடனே செயல்படுவது. தள்ளி போடுறதோ தயக்கம் காட்டுவதோ வேணாம். ஒரு கஷ்டமான விஷயம்னு வச்சிங்கன்னா முதல்ல முடிச்சிருங்க அப்படிங்கிறதான் சொல்லக்கூடிய உத்தி.
ஸோ தன்னம்பிக்கை பத்தி இந்த நூல் சொல்லியிருக்கலாம், சக்சஸ் பத்தி சொல்லியிருக்கலாம், நிறைய நூல்கள் வந்து இதை பத்தியெல்லாம் சொல்லியிருக்கோம். அதிர்ஷ்டம் பத்தி இந்த நூல்ல ஏதேனும் குறிப்பிட்டிருக்காங்களா sir?
There is nothing called luck அப்படிங்கிறார். என்ன அதிர்ஷ்டங்கிறதே வெறும் மாயத்தோற்றம் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காரு.
We don't become successful simply through luck. It is a hard fact. Success comes from doing those things and mastering those principles that produce success. Don't count on luck for promotions, victories, the good things in life. Luck is not designed to deliver these good things. Instead, just concentrate on developing those qualities that will make you a winner. லக்குங்கிற ஒரு விஷயம் கிடையாது, உழைப்பு தான். அந்த சரியான இலக்கை நோக்கிய தொடர் உழைப்பு வெற்றியை தரும். அதில் பலவீனமாக இருக்கிறவர்கள் தோல்வி அடைகிறார்கள். அதனால் ஒரு பின்னடைவு வந்தால் லக்கு மேலே பழி போடாத, என்ன உன்னுடைய இலக்கை நோக்கி கூடுதல் உத்வேகத்தோடு உழைச்சாலே வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது அதில் சொல்லப்பட்டிருக்க விஷயம்.
மொத்தமா இந்த நூலை பத்தி தொகுத்து மாணவர்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னென்ன முக்கிய விஷயங்கள் மாணவர்களுக்காக குறிப்பிடலாம் சார்?
அடிப்படையில் அவர் சொல்கிற விஷயம் கிட்டத்தட்ட எல்லா மாணவர்களுக்கும் பொருந்தும். என்ன சொல்றாருன்னா, we underestimate our self, இன்னொன்று we over estimate others. என்ன, மற்றவங்க ஏதோ சூப்பர் இன்டெலிஜென்ட் நினச்சிக்கிறோம், நம்ம வந்து வீக்காக இருக்கோம்னு நினைக்கிறோம். உண்மை அல்ல, சரியா? You are also equally intelligence. ஒரே விஷயம், அவனுக்கு தெரிஞ்ச உத்திகள் உனக்கு தெரியாமல் இருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். அதனால் சரியான உத்திகளை உருவாக்கி கொண்டால், உயர்வான கோலை செட் பண்ணால், சரியான உத்திகள் மூலம், கடினமான உழைப்பின் மூலம், சாதுரியமான உழைப்பின் மூலம் யார் வேணாலும் வெற்றி பெறலாம், சரியா? அதனால் அந்த குடும்பத்துலேருந்து வந்துட்டான், இந்த சொசைட்டிலேருந்து வந்துட்டான், இந்த தாட்டெல்லாம் தூக்கி போட்டுரு, யார் வேணாலும் ஜெயிக்கலாம். ஒரே விஷயம், உயர்வான பெரிதினும் பெரிதுகள் என்ற வகையில் திங்கிங் பிக் கல்ச்சர் உனக்கு வேணும். ஃபஸ்ட் கிளாஸாக உன்னை நடத்திக்க உனக்கு தெரியணும். எக்ஸ்கியூசஸ் இருக்கக்கூடாது, ஃபியர் இருக்கக்கூடாது. ஏதாவது ஃபியர் வந்தால் ஆக்ஷன் மூலம் ஃபியரை உடைக்க கற்றுக்கணும். இதெல்லாம் செஞ்சால் யார் வேணாலும் ஜெயிக்கலாங்கிறது தான் என்னுடைய சாராம்சம்.
The Magic of Thinking Big இந்த நூல்ல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய மேற்கோள்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லுங்க சார்.
முதல்ல ஹென்ரி ஃபோர்டுடைய ஒரு இன்ட்ரெஸ்டிங் கோட் என்ன சொல்றாருன்னா, if a man believes he can do something or he cannot, he is right. ஒரு மனுஷன் தன்னால் சாதிக்க முடியும்னு நினச்சாலும் கரெக்ட் தான், சாதிக்க முடியாதுன்னு நினச்சாலும் கரெக்ட் தான். அவன் என்ன நினைக்கிறானோ அதை செஞ்சிருவான், இல்லையா? அதனால் எண்ணங்கள் தான் உங்களுடைய செயலை முடிவு செய்கின்றன. முடியாது என்ற எண்ணத்தை தூக்கி வீசுங்கிறது தான் ஹென்ரி ஃபோர்டு கொட்டேஷனுடைய சாராம்சம். அதே மாதிரி the mind is what the mind is fed சொன்னேன், அந்த சத்தான உணவு, மூளைக்கு சத்தான உணவு கொடுங்கன்னு சொல்லி அதை தான் சொல்றாரு. மூளைக்கு நீ என்ன உணவு கொடுக்குறியோ அதுதான் உன்னுடைய சிந்தனை. அதனால் நேர்மறை சிந்தனைகளை உள்ளே கொண்டு வா, நேர்மறை மனிதர்களை சுற்றி வைத்துக்கொள் அப்படிங்கிறதான் இந்த message. Treating yourself as second class never gets you first class results.
நீ வந்து ஃபஸ்ட் கிளாஸ் ரிசல்ட்ஸ் வேணும்னா உன்னை நீயே ஃபஸ்ட் கிளாஸ் பர்சனாக ட்ரீட் பண்ணிக்கோ. உன்னுடைய ட்ரெஸ்ஸிங் பேட்டர்ன், உன்னுடைய திங்கிங் பேட்டர்ன், உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பேட்டர்ன் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கட்டும். ஃபஸ்ட் கிளாஸோடு நீ நடந்து வந்தால் ஃபஸ்ட் கிளாஸாக இருப்ப. உன்னுடைய திங்கிங்லேயே செகண்ட் கிளாஸ் ஊறி இருந்தேன்னா நீ செகண்ட் கிளாஸாக தான் இருப்ப. அடுத்து ஒரு மிகுந்த நம்பிக்கை தரக்கூடிய ஒரு மேற்கோள், those who believe they can move mountains do, those who believe they cannot cannot. ஒரு மலையை கூட நகர்த்தி விட முடியும் என்று நம்புகிறவர்கள் சாதிச்சிடறாங்க. முடியாத நினைக்கிறோம், முடியாதுன்னே உட்காந்துட போகிறாங்க. அதனால் திங்கிங் பிக் தப்பே கிடையாது. உயர்வான எண்ணங்களை உருவாக்கு, பெரிதினும் பெரிதுகேள், small aim is a crime அப்படிங்கிறதான் என்னுடைய மெசேஜ்.
மிக சிறப்பு sir. The magic of thinking big இந்த நூலை பற்றிய ஒரு அலசல் இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ளதா உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். எதை நீங்கள் விதைக்கிறீர்களோ அதையே நீங்கள் அறுவடை செய்வீங்கள். அதனால நேர்மறையான சிந்தனைகளை, எண்ணங்களை விதைங்க, நிச்சயமா அதையே நீங்க வெற்றியாக அறுவடை செய்வீங்க அப்படின்னு இந்த நூல் குறிப்பிட்டிருக்கு. இதை பற்றிய பல மேற்கோள்களை வந்து சாரும் நமக்கு ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான நூலோடு அடுத்த நிகழ்ச்சியிலும் நம்ம வந்து சந்திக்கலாம். Thank you sir, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.